Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். அதாவது வைகுண்ட ஏகாதசியானது வருது. இந்த ஏகாதசியில் முக்கோடி ஏகாதசி நாளில் மறந்தும் கூட நீங்கள் சில தவறுகளை செய்யக்கூடாது. அது என்ன தவறுகள் செய்யக்கூடாதுங்கிறத தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஆன்மீக தாள்களாக கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வைகுண்ட ஏகாதசியிலிருந்து சிறப்பு பலன்களால் உங்களுக்கு சில விஷயங்கள் இருக்குது. அந்த சிறப்பு பலன்கள் என்னென்னங்கிறது உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஸோ வீடியோ வந்து மிதுன ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஆக்சுவலி வைகுண்ட ஏகாதசி விரதத்தினை நீங்கள் கடைபிடித்தீங்கன்னா முப்பது முக்கோடி தேவர்களும் ஏற்பதாக ஐதீகம். இதனாலேயே இந்த நாளுக்கு வைகுண்ட முக்கோடி ஏகாதசி என பெயர் இருக்கு. வைகுண்ட ஏகாதசி நாளில் பெரியோர்களுடைய வழிகாட்டுதல் படி விரதம் இருந்து வணங்கினா அந்த சொர்க்கவாசலை திறந்து மோட்சத்தை அளிப்பார் இறைவன். இது ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. அதனால நம்பிக்கையோட நீங்க வழிபாடு செய்யுங்க. ஏகாதசி என்றால் பதினொன்று என்று பொருள். ஞானேந்திரம் ஐந்து, கர்மேந்திரம் ஐந்து, மனம் ஒன்று என்னும் பதினொன்றாம் நாளில் பகவானிடம் ஈடுபடுவதே ஏகாதசி விரதம். மாதங்களில் நான் மார்கழி என்று மகாவிஷ்ணுவே கூறியிருக்கிறாரு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி ஆகும். இது மோட்ச ஏகாதசி என்று அழைக்கப்படுது. இந்த நாளில் பகவானை மட்டும் நினைத்து அவன் புகழ் பாடி விரதம் இருந்தால் மனக்கவலைகள் விளங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படும். இது ஒரு நம்பிக்கையாகவே வந்து சொல்லப்படுது. அதே போல ஏகாதசிக்கு முதல் நாள் தசமி என்று திருமாலை வணங்கி விரதம் தொடங்கி அன்று பகலில் ஒரு வேளை மட்டும் சாப்பிடணும். வைகுண்ட ஏகாதசி என்று அதிகாலையில் கண் விழித்து குளித்து மகாவிஷ்ணுவை வணங்கி மந்திரம் சொல்ல வேண்டும். பெருமாள் ஆலயங்களில் நடைபெறக்கூடிய வழிபாட்டு வைபவங்களை தரிசிப்பது சிறப்பு. அன்று இரவு முழுவதும் கண் விழித்து புராண நூல்களை படிக்கிறது, பகவான் நாமங்களை சொல்வது, இந்த மாதிரியே வந்து இருக்க வேண்டும். அதே போல இந்த விஷயங்கள் நான் சொல்வதை செய்யவே செய்யக்கூடாது. ஏகாதசி திதி நாட்களில் தாய் தந்தைக்கு நினைவு நாள் சீர்திருத்தம் வந்தால் அன்று நடத்தாமல் மறுநாள் துவாதசி அன்று நடத்த வேண்டும். ஏகாதசி என்று உண்ணாமல் இருப்பவர்களை நீங்கள் கேலி செய்யக்கூடாது. ஏகாதசி என்று துளசி இலைகளை உங்கள் கைகளால் பறிக்கக்கூடாது. தேவையானதை முதல் நாளே பறித்து வைத்து விடுங்க. உங்கள் கைகளால் அன்று பறித்துடாதீங்க. இதெல்லாம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் சாப்பிடவும் கூடாது. ஆக்சுவலி வைகுண்ட ஏகாதசி நாளில் உண்ணாமலும் உறங்காமலும் விரதம் இருக்க வேண்டும். ஆனால் ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க பூரண உபவேச பட்னி இருக்க வேண்டும். குளிர்ந்த நீர் குடிக்க தடை இல்லை. ஏழு முறை துளசி இலையை சாப்பிட வேண்டும். ஏகாதசி குளிர் மாதமான மார்கழியில் வர்றதுனால உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசியை சாப்பிட வேண்டும். துளசியை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது சாப்பிடக்கூடாது, சாப்பிட வேண்டியது என்று சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் ஏகாதசி என்று இரவில் விஷ்ணு கோவில்களில் நடைபெறக்கூடிய சிறப்பு பூஜைகளில் கலந்து கொள்ளணும். கலந்து கொள்வது மட்டும் இல்லாமல் பெருமாளை அந்த நேரத்தில் சேவிக்கணும். அதுதான் ரொம்ப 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 முக்கியம். பெருமாளை சேவிக்கிறது உங்களுக்கு அந்த ஒரு பெரிய இதுவாக இருக்குது. அப்புறம் இந்த நாளில் நீங்கள் திறக்கப்படக்கூடிய, அதாவது கோவிலில் திறக்கப்படக்கூடிய சொர்க்கவாசலை கடந்து பெருமாளோடு பரமபதத்தை அடைவது சிறப்பானது. கோவிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை கூட வாங்கி நீங்கள் விரதம் இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா சாப்பிடக்கூடாது. அப்புறம் வைகுண்ட ஏகாதசி என்று இரவு கண் விழித்து பரமபத விளையாடுவது ஒரு முக்கியமான சம்பிரதாயமாக கருதப்படுது. பாவம் செய்தவர்கள் வாழ்வில் கீழே இறங்குவார் என்பதையும், புண்ணியம் செய்தால் சொர்க்கமாகிய திருமாலுடைய வைகுண்டத்தை எளிதாக அடையலாம் என்பதையும் இதன் மூலம் தெரிந்து கொள்ளப்படுது. அதே போல ஏகாதசி விரதம் முடிந்த மறுநாள் துவாதசி என்று காலையில் நீராடி திருமணிட்டு துளசி தீர்த்தம் அருந்த வேண்டும். நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த சாப்பாடு விரதத்தை வந்து பரணை எனப்படும். பரணை என்றால் விரதத்துடைய முடிக்கும் முறை எனப்படும். இந்த நாளில் அதிகாலை மூணு மணிக்கு பக்தி பாடல்கள் பாட வேண்டும். மூணு முப்பதுக்கு சமையலை துவங்கி பல்வேறு வகை காய்கறிகளோடு நாம் சூரிய உதயத்திற்குள் சமைத்து முடித்து விட வேண்டும். அப்புறம் ஏகாதசிக்கு மறுநாள் துவாதசி என்று அதிகாலையில் குளித்துவிட்டு கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்கிய பிறகு உப்பு புளிப்பில்லாத உணவை பரிமாறி சுண்டைக்காய், நெல்லிக்கனி, அகத்திக்கீரை சேர்த்து நாம் சாப்பிடணும். பாற்கடலில் இருக்கக்கூடிய கோவிந்தா கோவிந்தா என்ற அவரை மூன்று முறை சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். அவர் பேரை சொல்லி ஏழைகளுக்கு இந்த நாளில் உணவு வழங்க வேண்டும். துவாதசி என்று பகல்லையும் தூங்கக்கூடாது. குழந்தைகள், வயதானவர்கள், நோயாளிகளுக்கு உணவு விஷயத்தில் இந்த விலக்கு வந்து எதுவும் கிடையாது. ஸோ அவங்களாம் வந்து எல்லா எப்பயும் போல் வந்து சாப்பிட்லாம். விரதம் இருக்கணுங்கிறவங்க மிதுன ராசிக்காரங்க இதை ஃபாலோ பண்ணால் போதும். இவ்வளோ நேரம் உங்களுக்கான இந்த முக்கியமான தாள்களை வந்து ஷேர் பண்ணேன். இப்போ அடுத்ததாக வந்து இந்த டைம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எந்த ஒரு சிறிய விஷயத்தையும் கவனமாக கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மையுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியிலிருந்து எதிர்பார்த்த சில தாள்கள்லாம் தாமதமாக வரும். கூட இருப்பவர்களிடம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவு எடுப்பதை தவிர்க்கணும். அப்பதான் நன்மை தரும். முக்கிய நபர்களுடைய அறிமுகம் கிடைப்பதோடு அவர் மூலம் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். இதை விட வெளியூர் பயணம்லாம் செல்வதற்கு வாய்ப்பு நேரிடும். அதனால் வெளியூர் பயணங்கள்லாம் கண்டிப்பாக செல்லணும். புதிய ஆர்டர் விஷயமாக தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு வெளியூர் செல்வதற்கு வாய்ப்பு நேரிடும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகம் காட்டணும். புதிய கிளைகள் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு அதற்கான முயற்சியை தள்ளி போடுவது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட அலுவலக வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியது இருக்குது. கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நிறைவேறும். அப்புறம் குடும்பத்தில் கூட வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால் எதிலும் கவனமாக பேசுவது நல்லது. உறவினர்கள், குடும்ப நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்வதையும் அடுத்தவர் பற்றி பேசுவதையும் தவிர்க்கணும். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லணும். வாகன சுகமானது ஏற்படும். வாகனத்தை ஓட்டும் போது கவனமாக இருக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை தான். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு உடனிருப்பவர்களோடு எச்சரிக்கையாக பழகிறது நல்லது. ரகசியங்கள் கையாள்வதில் கவனமாக இருக்கணும். அதிக கவனத்தோடு செயல்படணும். அது உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வெற்றியை தேடித்தரும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நன்மை பயக்கும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும். சிலருக்கு நெடுநாளைய ஆசைகள் நிறைவேறும். லட்சியங்கள் கைகூடும். மனதிற்கு நெகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். எதிலும் நிதான தேவை என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்களுக்கு எதிர்பார்த்த தாள்கள்லாம் தாமதமாக வரும். கூட இருப்பவர்களோட எந்த விஷயத்தையும் சொல்லும்போது கவனமாக இருக்கணும். மாணவர்கள் நீங்கள் பாடங்களை படிக்கும்போது மனதை ஒருமுகப்படுத்தி படிக்கிறது நல்லது. கவனம் சிதற விடாமல் இருப்பது வெற்றிக்கு உதவும். மீறி கவனம் சிதறினீங்கன்னா அதில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அப்புறம் நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்கும்போது மிருகசீரிட மூணு நான்கு பாதங்களில் பிறந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியிலிருந்து பொருளாதார சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பெண்களுக்கு பணவரவு இருக்கும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு எதிர்ப்புகள் மீறி முன்னேறுவீங்க. கலைத்துறையில் படிப்பு திறன் வளரும். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். உற்சாகமாக காணப்படுவீங்க. எந்த காரியம் செய்தாலும் அதில் முன்னேற்றம் காண வேண்டும் என்ற ஆர்வம் உண்டாகும். எவ்வளவு திறமையோடு செயல்பட்டாலும் திட்டமிடவிட்டால் காரிய தடங்கல்கள் ஏற்படும். அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்யும் போது கவனமாக இருக்கணும். பயணத்தில் வீண் செலவும் அலைச்சலும் உண்டாகும். ஸோ இதில் பிறந்தவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியிலேருந்து தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களை இழுபறியான நிலையில் காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக தொடர்பான பணிகளை முழு மூச்சோடு செயல்பட்டிங்கன்னா முன்னேற்றம் காண முடியும். பயணங்கள் போது உடைமைகளை கவனமாக பாதுகாப்பாக வைக்கிறது நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். புதிதாக வீடு மனை வாங்குவதற்கு வேலைகளை தொடங்கணும். பெண்களுக்கு மற்றவர்களுடைய பொறுப்புகள் ஏற்பது தவிர்க்கிறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தொண்டர்களால் ஆதாயம் ஏற்படும். கலைத்துறையில் பணவரவு இருக்கும். சு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியிலிருந்து இழுப்பறியாக இருந்த பணம் வந்து சேரும். மாணவர்களுக்கு படிப்பதில் முழு மூச்சோடு ஈடுபடணும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபதை மறையும். தாயுடைய உடல்நிலையில கவனமாக இருக்கணும். திட்டமிட்டபடி காரியங்கள் செய்ய முடியாமல் தடங்கள் ஏற்படும். எனவே எந்த ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் தகுந்த முன்னேற்பாடுகள் தேவை.
தொழில் வியாபார லாபம் அதிகரிக்கும், பணவரவு இருக்கும், பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்கணும். ஸோ அப்படி உழைச்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். ஸோ இப்படி நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த மாதிரியான பலன்கள் தான் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த பலனை தெளிவாக வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்க்கட்டும், இதற்கேற்ப நடக்கட்டும், நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.